வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இப்போ ஒரு அர்ஜென்ட்டான நியூஸ் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் முன்ஜாமீன் பற்றி முதல்ல கொஞ்சம் விஜய் சாரை பேசிடலாம். விஜய் சார் கூட்டத்துக்கு வந்தார், எல்லாம் நடந்தது, அவருக்கு எந்த தகவலுமே பரிமாறப்படவில்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து முன்ஜாமீன் கேட்டிருந்தாங்க. அந்த முன்ஜாமீன் இப்போ வந்து மதுரை அமர்வு நீதியரசர் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கூட்டம் வந்து விஜய் வரார்னாலே பத்தாயிரம் பேர் எப்படி வருவாங்க? அவருக்கு மாநாடு மாரி தான் கூட்டம் வருது. கூட்டம் கம்மியாக வரதில்லை, ஒரு மாநாட்டுக்கு வர மாரி தான் வராங்க எல்லா இடத்துலையும். ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கான securisation, water facility, food facility இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். இவங்க ரெண்டு பேரையும் வெளியே விட்டிங்கன்னா சாட்சிகளை அழிச்சிருவாங்க, இதை மாதிரி பிரச்சனை வரும், அதனால் இவங்களுக்கு வந்து முன்ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்படியும் கேட்காம இருதரப்பு வாதங்களையும் நல்லா கேட்டுட்டு நீதியரசர், நீங்கள் எல்லாம் சொன்னாலும் மக்கள் வந்து கூடும்போது நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்காங்க. நாற்பத்தோரு உயிர்கள் பலியானா நான் அதை வந்து நேரடியாக போய் பார்க்கணுமே தவிர அதை விட்டு விட்டு தலைமறைவு ஆகக்கூடாது, தலைமறைவு ஆகக்கூடாது. தலைமறைவானது மிகப்பெரிய குற்றம். அதனால் இந்த முன்ஜாமீன் மனுவை நான் தள்ளுபடி பண்ணுறேன்னு மூன்றரை மணிக்கு அமர்வில் நடந்தது, திரும்பி ஆறு மணிக்கு தான் இந்த முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பட்ட காலையப்படும் கெட்ட குடிய கெடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இதெல்லாம் மீண்டும் விஜய் சார் வரணும். ஏன்னா அரசியல்னால் நிறைய வரதான் செய்யும். எல்லாத்துலேயும் நிதானம் பொறுமையாக கடைபிடிச்சி அங்கங்கே என்னென்ன குற்றங்கள் நடக்குதுன்னு பார்த்து அந்த கட்சியை வழி நடத்தி மேலே கொண்டு வரணும். அது விஜய் சார் கையில் தான் இருக்குது. இதே மாதிரி நிகழ்வுகள் இன்றைக்கி இல்லை, அன்னையிலேருந்தே நடந்துட்டு தான் இருக்குது. விஜயகாந்த் நேரத்துலேருந்தே நடந்துட்டு தான் இருக்குது. உடனே சில சோர் சொல்லுவாங்க, ஏன் சார் அவரை கம்பேர் பண்ணுறீங்கன்னு. இல்லை, அந்த அதாவது நான் ஒன்று சொல்கிறேன்னா அந்த குற்றம் முன்னாடி நடந்ததுக்கான ஆதாரத்தை சொல்ல வரேன். அதனால் இதெல்லாம் தாண்டி வரணும்னா இவர் தான் கொஞ்சம் நிதானமாக பதட்டப்படாமல் எங்கெங்கெல்லாம் என்னென்ன தப்பு நடக்குது, இனி வரும் காலங்களில் அந்த தப்பு நடக்கக்கூடாது, நமது கட்சியை நல்லா பலப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இவர் தான் எதிர்கொண்டு எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணணும். விஜய் சார் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து உண்மை வரும். அதனால் இப்போதைக்கு இன்னைய நிலவரம் ஆறு மணிக்கு முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. யாருக்கு? புஸ்ஸி ஆனந்துக்கும் அடுத்து நிர்மல்குமாரோடைய முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஓகே நேயர்களே, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.